மதுரை மீனாட்சியம்மன் கோவில் ஆடி வீதியில் பதிக்கப்பட்ட கருங்கற்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் தியாகராஜன் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மேயர் இந்திராணி பொன்வசந்த் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இந்த தொகுதிக்கு இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். போன முறை பதினஞ்சாவது சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே இருக்கிற பேவர் பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு சித்திரை வீதியில் இந்த மாதிரி நாலு இன்ச்சு கல்லை போடுறேன்னு சொல்லி, அதுக்கடியில் காங்க்ரீட் போடுறேன்னு சொல்லி ஒரு தவறான திட்டத்தை உருவாக்கும் போதே, யாரெல்லாம் கொஞ்ச நாள் ஊடகத்துறையில் இங்கே மதுரையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த இடத்துல நின்று நான் பேட்டி கொடுத்தேன். இது கொடூரமான திட்டம், அதாவது அரசியல் அது அரசியல்வாதிக்கு அழகு, மருத்துவர் மாதிரி முதல் உறுதிமொழி நான் நல்லது செய்கிறேனோ இல்லையோ நான் கெட்டது செய்யக்கூடாதுன்னு. இது இருக்கிறத உடைச்சிட்டு ஒரு தவறான சிஸ்டத்தை கொண்டாடுறது பெரிய தவறு. இது பெரிய குற்றச்சாட்டை வச்சு இது பண்ணவே கூடாது, இதனால் பல பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். அன்னைக்கு எதுவுமே கேட்காம அன்னைக்கு இருந்த அரசாங்கம், அமைச்சர்கள், மதுரைக்கு இருந்த பொறு பொறுப்பு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து இந்த தவறான திட்டத்தை உருவாக்கி, படித்தவன் அறிவு இருக்கவனுக்கு என்னைக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுன்ற அளவுக்கு நான் சொன்னது உண்மையாகி இன்னைக்கு பல கோரிக்கை வருது. இது நடக்கவே முடியல. கோயிலுடைய அந்த விழாவில் சாமியை சுற்றி கொண்டு போகும்போது அங்கேயும் காலில் குத்துது, பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நடந்து பார்த்தா அப்பயும் பிரச்சனை வருது. எல்லா வகையிலும் இது ரொம்ப தவறான சூழ்நிலை. அது இல்லாமல் வெயில் படும்போது இந்த கல்லெல்லாம் ரொம்ப சூடாகி, அப்போவே கேட்டேன், கருப்பு கல்லை கொண்டு போய் இவ்வளோ வெயில் இருக்கிற ஊரில் போட்டால் என்ன அர்த்தம்? சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன பண்ணுறது? இது ரொம்ப இருக்கிறதுலையே நான் சொல்கிறேன், bad planning, bad logic, bad implementation, தவறான திட்டங்களில் ஒன்று. போய் கரெக்டாக கோயிலுக்கு சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ இதை திருத்தணும். கோயில் யானை நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போதே அது கண் பிரச்சனையாக ஆரம்பித்து அதற்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம உள்நாட்டில் நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது நான் என்ன சொல்கிறது, நன்றி கூறணும். அன்றைக்கு இருந்த அரசாங்கமும் உதவி செஞ்சது. அரசு வெட்டினரி டாக்டர்லாம் இருந்தாங்க. எங்கள் ஆட்சி வந்த பிறகு இங்கே முதல்ல இந்தியாவிலேயே சிறந்த வெட்டினரி டாக்டர்கள் ஆசாமில் இருக்காங்க, நாங்கள் தான் நிறைய யானை இருக்குன்றது அவங்கள கூப்பிட்டு வந்து, அதுக்கப்புறம் தாய்லாண்ட்லேருந்து நான் என் நண்பர் அன்றைக்கி தாய் துணை தூதராக சென்னையில் இருந்தவருடைய உதவி வச்சு ஒரு பத்து பேர், ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, பத்து பேர் தாய்லாண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து ஆய்வு செஞ்சு, அப்போ என்ன சொன்னாங்க, கேட்ராக்ட் சர்ஜரிலாம் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லை, இது லென்ஸே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அதனால் இது ஒரு கண்ணு பரவாயில்ல, ஒரு கண்ணு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனாலும் இது மோசமாகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்லாம் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓரளவுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா யானை வயதில் பார்த்தா இந்த யானைக்கு வெறும் இருபத்தெட்டோ முப்பது வயசு தான் ஆயிருக்கு.
இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு.
இரு- இருபத்தெட்டு முப்பதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு சஜஷன் வந்திருக்கு, சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி மாண்பு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுட்ட ஒப்புதல் வாங்கி இங்கே ஒரு அந்த தொட்டி கட்டி, தொட்டியில் புது பிரச்சனை வந்துருச்சு. என்ன ஆச்சுன்னா, அது யானைக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, அங்கே போய் அவ்வளோ நேரம் விளையாடுறதுல அந்த தண்ணி கிருமி இல்லாமல் ரொம்ப நேரம் வைக்கிறது கஷ்டம்னு அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு அதில் பேதியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதையும் ஒரு கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோயில் நிர்வாகத்திடம் பேசி ஒரு யானை பாகர் இருந்ததுக்கு இப்போ ரெண்டாவது ஆளை போட்டிருக்கோம். சில சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தனியாக இருக்கிறதுனால யானைக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது, அதனால் டொனேஷன் கொடுக்குறோம் நாங்கள், இன்னொரு யானை இல்லை ரெண்டு யானை இல்லை குட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், இங்கே நிறைய யானை இருந்துச்சு. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது பல யானை இங்கே இருந்துச்சு. அதெல்லாம் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு, அறநிலைத்துறைகிட்ட கேட்டுட்டு அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டுட்டு என்ன பண்ணலான்னு பா பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி கோயிலுக்கு வர்றவன். ஒவ்வொரு தடவை நான் வரும்போதும் நான் யானையோடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக வாரம் வாரம் வெட்டினரி டாக்டர் வந்துட்டு போயிட்டுருக்காங்களா என்ன பார்த்துட்ருக்காங்க பார்த்துட்ருக்கோம்.